இந்த பிரதேச செயலங்கள் விடயத்தில் ஒரு விஷயம் நான் இங்கே சொல்லி ஆகணும். இது வந்து இன்னைக்கு நேற்று ஆரம்பித்த பயணம் கிடையாது. நான் நினைக்கிறேன் நல்லாட்சி அரசாங்கத்தில் இது சம்மந்தமாக ஒரு திட்டத்தை முன்வைத்து nuwaeraliya மாவட்டத்தில் மட்டும் இல்லாமல் காலியில் கூட பிரதேச செயலங்களை அதிகரிக்கணும்னு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றத்தை பிற்பாடு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் வந்து உங்களை மாதிரியே தான் ஒரு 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 பெரிய பெரும்பான்மையோட வந்து அமர்ந்தார். அந்த பெரும்பான்மை வரும்போது எங்களோட குரல் உண்மைக்கும் மறைக்கப்பட்டுச்சு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் கிட்டத்தட்ட 3 வருஷம் கஷ்டப்பட்டு போராடி கடைசியில் நான் அமைச்சரவைக்கு போன பிற்பாடு தான் எங்களால் இதை அமுல்படுத்த முடிஞ்சிச்சு. அமுல்படுத்த முடிஞ்சிருந்தா கூட ஒரு உபசெயலகம் தான் எங்களால் கொண்டு வர முடிஞ்சுச்சு அந்த கட்டத்தில். ஏன்னா எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்க, இல்லை நாங்கள் வந்து 2020 காலியில் கொண்டாந்தோம், சரி 3 வருஷம் கழிச்சு ஒரு பகுதிக்காக பாவிச்சு தான் நாங்கள் வந்து தலவாக்கலை மற்றும் நோர்வூட்ல அந்த உப காரியாலயங்களை கொண்டாந்துருக்கோம். இன்னைக்கு வந்து எங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க, ஒரு சில அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் ஒரு சுயநலத்தினால நோர்வூட் பிரதேசத்தில் இருக்க வேண்டிய செயலகத்தை ஹட்டன்ல ரயில்வே ஸ்டேஷனுக்கு மேலே கொண்டு வர போறாங்க. அதில் எந்த விதமான மக்களின் கருத்தையும் எடுக்கல, அங்கே இருக்கிற சிவில் சொசைட்டியின் கருத்தையும் எடுக்கல, அங்கே இருக்க பாராளுமன்ற உறுப்பினர்களோட கருத்தையும் எடுக்கல. அப்படி இருக்கும்போது இது ஒரு மிக தவறான செயலா எங்க கண்ணுக்கு தெரியுது. நான் ஏன் இதை சொல்றேன்னா, கிட்டத்தட்ட அந்த நோர்வூட் பிரதேசத்துல சுமார் 2 லட்சம் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பொகவந்தலாவ, மஸ்கேலியா, புலியாவத்தா, அப்காட் இந்த பகுதியிலிருந்து மக்கள் ஒவ்வொரு தடவையும் முன்னால அம்பகமுக்கு தான் போயிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அவங்களால நோர்வூட் போக முடியுது. அப்படி இருக்கும்போது 4 பேரோட சிரமத்தை பார்த்து நம்ம 2 லட்சம் பேரும் நம்ம காவு கொடுக்கணும். இதான் நடக்குது. அப்படி இருக்கும்போது நீங்களும் சிந்திச்சாகணும். இன்னைக்கு ஆளுங்கட்சியில் இருக்க எல்லாருக்குமே நல்லா தெரியும், இன்னைக்கு நீங்க உங்க நாற்காலியில் நீங்க உட்கார்ந்து இருக்கீங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் ஆசிரியர்கள், இளைஞர்கள் ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து உங்களுக்கு வாக்களிச்சிருக்காங்க. ஆனா அதுக்காண்டி அதை நீங்க அதுக்காண்டி நீங்க நினைச்சதை பண்றதுக்கு அவங்க இடம் கொடுக்க மாட்டாங்க. நான் ஏன் இதை சொல்றேன்னா, நீங்க எல்லாரும் சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம கஷ்டத்துல இருக்காங்க.
Honorable member, you have 1 minute.
ஆசிரியர்கள் வந்து என்னதான் சம்பள உயர்வு வந்தாலும் சில பேர் இன்னும் அதிருப்தியில தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நம்ம வந்து மக்கள் மேல இருக்க சுமையை அதிகரிக்கிறோமே தவிர குறைக்க மாட்டேங்கிறோம். இதை வந்து எங்களோட தாழ்மையான கோரிக்கையை எடுத்துக்கோங்க. இதுல வந்து எங்க மத்தியில எந்த விதமான கட்சி வேறுபாடும் கிடையாது. எங்க மலையகத்தை பிரதித்துவப்படுத்துற சில பேர் இருப்பாங்கன்னு நம்புறேன். ஆனா என் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறாங்க இன்னைக்கு. அவங்க கிட்டயும் நீங்க விசாரிச்சு பாருங்க. 1700 ரூபா சம்பளத்துல சரி 2 முகமா ஆடினாங்க, வேற விஷயம். ஆனா அதுக்காண்டி இந்த பிரதேச செயலகங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முக்கியமான விடயம். இதுல வந்து அனைத்து கட்சி வேறுபாடு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம தான் நாங்க வந்து ஒரு தீர்வுன்னு கேட்கிறோம். தயவு செய்து ஹட்டனுக்கு இதை மாத்தாம நோவோட வந்து பலப்படுத்த பாருங்க.
Honorable member, your time is over.
கட்டாயம் மக்கள் அதை வரவேற்பாங்க. நன்றி.